P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கும் திரைப்படம் தான் படைத்தலைவன். கேப்டன் ரசிகர்கள் எல்லோருமே எதிர்பார்க்கும் கேப்டனின் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் படைத்தலைவன். இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் யு அன்பு, இளையராஜா இசையில் இந்த திரைப்படங்கள் திரைக்கு வருவதாக இருப்பதாக இப்போ இரண்டு மாதங்களாக தாமதமாகி கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படம் கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கிறது. ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் திரைப்படத்தை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் திரைக்கு வர்றதற்கு முன்னக்கூட்டியே ஆரவாரமாக ஸ்டார் ஓட்டுறது இந்த மாதிரி சில வேலைகள்லாம் நமது கேப்டன் ரசிகர்கள் ஆரம்பத்திலே பண்ணி வச்சுக்கிடுவாங்க. அதே போலவே நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கேப்டன் ரசிகர்களும் சண்முக பாண்டியன் ரசிகர்களும் மிக உற்சாக வரவேற்புடன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு படைத்தலைவன் திரைப்படத்தை மிக எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றனர். மக்கள் ரசிகர்கள் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த படைத்தலைவன் திரையரங்கு எப்போ வருகிறது என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் மாதம் வெளிவருகிறது என்று தகவல் வெளியாகிறது. செப்டம்பரிலும் வெளியாகும் என்று தகவல் வெளியாகிறது. இந்த செப்டம்பர் மாதத்திலே கடைசிக்குள் இந்த மா இந்த திரைப்படத்தை வெளியிடுவதாக சில படக்குழுவினர் அறிவித்தார்கள். அதுபடி படம் வெளிவரவில்லை. இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் இந்த திரைப்படம் திரைக்கு கூடிய விரைவில் வருகிறது. படைத்தலைவன் திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு மாசாக இருந்து திரைத்துறையில் ஒரு பயணிக்க வாய்ப்பு கிடைத்ததோ அதுபோலதான் படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் வெளிவிழா காண்பதற்காக இந்த படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். ரசிகர்கள் அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. படைத்தலைவன் என்பது யானைகளை வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நமது சண்முக பாண்டியன் அவர்கள் யானைகளுடன் அதிகமாக நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் ஃபைட்டு பாட்டு எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு. படம் பக்காவாக அமைஞ்சிருக்கு சொல்லி ஐயோ அன்பே எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. சிறப்பு தோட்டத்தில் ராகவா லாரன்ஸ் மற்றும் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. பாட்டு ஃபைட்டு எல்லாமே அற்புதமாக இருக்குது. இந்த திரைப்படம் காடுகளில் கேரளாவில் வச்சு எடுத்திருக்கிறாங்க. மிக அற்புதம் கலந்த இந்த திரைப்படம் படைத்தலைவன் திரைக்கு வருகிறது. ரசிகர் மத்தியில் வெளி விழா காண்பதற்கு எதிர்பார்த்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தில் காத்து.